காவியம் பாடவா காதலே.
ஏங்க, நீங்க இன்னைக்கு எங்கேயும் போக கூடாது.
ஏன் குழந்தை? நாங்க கோயிலுக்கு தானே போறோம், போயிட்டு வந்துருயோமே.
இல்லைங்க, நீங்க இன்னைக்கு எங்கேயுமே போக கூடாது.
ஏன் மாமன் எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார் கோமரி?
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாதோ? நான் உங்க மகனுக்கு பொண்டாட்டி.
ஆமா பொண்டாட்டி, சரியான பொய்யங்க நீ. இத்தனை நாளா என் மாமனுக்கு பொண்டாட்டியா இருந்தே நீ என்னது நல்லது செஞ்சுட்டா? இல்ல என் வீட்டுக்கு மருமவளா இருந்துதான் என்ன நல்லது செஞ்சிருக்கா? ஒண்ணும் செஞ்சது கிடையாது, தின்னு தின்னுட்டு உறங்கியிருக்கா. வந்துட்டா பொண்டாட்டியா. மாணிக்கம் வா போவோம்.
ஏங்க, நீங்க என்னை விட்டு எங்கேயும் போக கூடாது.
குழந்தை, நான் எங்க அம்மாட்ட அப்பவே வாரேன்னு சொல்லிட்டேன் குழந்தை. உன்கிட்டயே நேத்தே நான் சொன்னேன்ல, குலதெய்வ கோயிலுக்கு இன்னைக்கு நாங்க போறோம்னு. நீ கூட போயிட்டு வாங்கன்னு சொன்னியே குழந்தை. இப்ப எப்படி சொன்னா என்ன அர்த்தம்?
ஏங்க, நான் சொன்னா நீங்க கேப்பியெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
கேப்பேன் குழந்தை, ஆனா இந்த விஷயத்துல எங்க அம்மாக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன்ல, போயிட்டு வாரேன்.
அப்படின்னா சரி, என்னையும் சேர்த்து கூட்டிட்டு போங்க.
ஏம்மா, குழந்தையும் கூட வர்றதுக்கு ஆசைப்படுறா, கூட்டிட்டு போவோமா?
இந்த கோமரி நம்ம கூட வரதுக்கு இவ என்ன நம்ம குடும்பமா? இவ யாரோ நம்ம யாரோ? இவ எதுக்காக நம்ம கூட வரணும் மாணிக்கா? நீ எதுக்காக இவ கூட நின்னு இப்ப பேசிக்கிட்டு இருக்கா? வா போவோம்.
ஏம்மா, குழந்தை என் பொண்டாட்டிமா, அவளை நம்ம குடும்பத்துல ஒருத்தி தானே.
இங்க பார் மாணிக்கா, அவ பொண்டாட்டி சொல்லாத. என்னைக்கு அவ இவ்வளவு பெரிய பொய்ய சொன்னாலோ அதோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல அவ உனக்கு பொண்டாட்டியே இல்ல, எனக்கு அவ மருமகளும் இல்ல. வா நம்ம போவோம், நேரம் ஆகுது.
நான் நினைச்சது சரியாதான் இருந்திருக்கு. அத்தை கோவப்படுறதுல நல்லா தெரியுது. அத்தானுக்கு கல்யாணம் பண்ணதுக்காக தான் கூட்டிட்டு போறதுக்கு இப்படி கிளம்பியிருக்காவே. நான் மட்டும் இதை கண்டுபிடிக்கலாம் அவ்வளவுதான், இந்த குழந்தையோட வாழ்க்கை நாசமா போயிருக்கும். இவ்வளவு கோவப்படியாவே? ஒரு மருமக வீட்டுல இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ண என்ன ஆசை இவளுக்கு? என் புருஷனுக்கு இப்படிதான் கல்யாணம் பண்ணி வைக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாவே. இப்போ இந்த குழந்தையோட வாழ்க்கையில விளையாட ஆரம்பிச்சிருக்காவே. இவையில இப்படியே விட்டாச்சுன்னா சரி வராது. ஏதாவது செய்யணும். இந்த கல்யாணம் மட்டும் நடக்க விட்டுறவே கூடாது.
ஏம்மா, அவளும் வரணும்னு ஆசைப்படியாம்மா, கூட்டிட்டு போவோம்மா.
அதான் அவ நம்ம கூட வரதுக்கு யாருன்னு கேக்கேன். ரோட்டுல உட்கார்ந்திருக்கவளெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது. வா மாணிக்கா.
நீங்க என்னை கூட கூட்டிட்டு போக மாட்டேன்னு எனக்கும் தெரியும். ஏன்னா நீங்க பார்க்க போற வேலை அப்படி.
மைனி, இந்த நெட்டச்சி என்ன ஏதோ தெரிஞ்ச மாதிரியே பேசுறா. ஒருவேளை தெரிஞ்சிருக்குமா? மாணிக்கா, இப்ப நீ என் கூட வாரியா இல்லையா? கோயில் விஷயத்துல இப்படி விளையாட்டா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். வா போவோம்.
எதுக்காக இப்ப அவரை இவ்வளவு அவசரமா கூட்டிட்டு போறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க அவரை கூட்டிட்டு போறதுக்கு நாங்க சம்மதிக்க மாட்டோம். அவரை கூட்டிட்டு எங்கேயும் போக கூடாது, இங்கேயே விட்டுட்டு போங்க.
என்ன நீங்க எனக்கு ஆர்டர் போடுறீங்களா? ஆர்டரு என் பிள்ளைய நான் கூட்டிட்டு போறதுக்கு உங்ககிட்ட சம்மதம் சம்மதம் வாங்கணுமா? யார்கிட்டயும் சம்மதம் வாங்கணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது. என் பிள்ளை நான் சொன்னா நிப்பா, உட்காருனா உட்காருவான். மாணிக்கம், இவ்வளவு முன்னாடி நீ அசிங்கப்படுத்தலாம்னு பாக்குறியோ? வா மாணிக்கம், போவோம். மைனி கிளம்பிட்டீங்களா?
என்னது இது, செல்ல மதனுக்காவ? இவியல சித்தப்பா கூட்டிட்டு போனதாக சொன்ன குழந்தை மறுபடியும் வந்து நிக்காவ. ஓஹோ, அப்ப கல்யாணம் கன்ஃபார்ம் தான். முதல்ல சித்தப்பாக்கு போன் பண்ணி செல்லம்மா சித்தி வந்திருக்கதை சொல்லணும். அப்பதான் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும்.
போமா மைனி. போலான்னு தான் புறப்பட்டு வந்தேன். என் பிள்ளைய அவ புடிச்சு வச்சுட்டு விட மாட்டேங்காளே. மைனி, அவ புடிச்சுல வைக்கல மைனி. மாணிக்க சும்மா தான் நிக்கான், புடிச்சு இழுத்துட்டு வாங்க போவோம். அவன் தான் ஒரு அடி கூட நகர மாட்டேங்கானே. பொண்டாட்டி சொன்ன உடனே அதே இடத்துல ஆணி அடிச்ச மாதிரில நிக்கான். நான் சொல்லியதெல்லாம் அவனுக்கு ஒரு விஷயமாவே தெரியல. வேண்டுதல் செய்யறதுக்கு கூட இவ்வளவு அனுமதி கேட்டுட்டு வருவானே. எப்ப மாணிக்கம், எதுக்கு இப்படி பண்ற? வா போவோம். உங்க அம்மா தான் கூப்பிடியாம்ல.
ஹலோ சரோஜா. சொல்லுமா. அப்படியா, அங்கேயா இருக்கா? சரிம்மா, இதோ உடனே வாரேன்.
இங்க பாருங்க, என் புருஷனை நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன். அப்படியே அவரை கூட்டு போறதா இருந்தா என்னையும் சேர்த்து கூட்டிட்டு போங்க. என்னைய விட்டுட்டு அவரை மட்டும் கூட்டிட்டு போறதுக்கு நான் விட மாட்டேன்.
கோமதி ரொம்ப தான் பேசுற. மாணிக்கம், நீ இப்படி மண்ணு மாதிரி இருக்கிறதுனால தான் இவள இப்படி பேசிய. மாணிக்கம், நீ அம்மா கூட போவேன்னு அவகிட்ட சொல்லு.
அம்மா, அவ என்ன தப்பா கேட்டுட்டா? அவளையும் சேர்த்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்றா, அவ்வளவுதானே? குழந்தையும் சேர்த்து கூட்டிட்டு போலாமா? அவளும் இந்த வீட்டு மருமக தானே.
எத்தனை தடவை சொல்லியது மாணிக்கம்? அவ எனக்கு மருமவளும் இல்ல, உனக்கு பொண்டாட்டியும் இல்ல. அவ தலை முழுகுன்னு சொல்லிட்டா நீ திரும்ப திரும்ப இதே வார்த்தையை சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
நீங்க சொன்ன உடனே உறவு முறை இல்லாம போயிருமா? உங்க மகன் குழந்தை கழுத்துல தாலி கட்டியிருக்கா, ஞாபகம் வச்சுக்கிடுங்க. என்னைக்கு இருந்தாலும் குழந்தை தான் அவருக்கு பொண்டாட்டி, உங்களுக்கு மருமக. இத மறந்துட்டு பேசாதங்க. நீங்க எதுக்காக இப்ப அவரை தனியா கூட்டிட்டு போறீங்கன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
குலதெய்வ கோயிலுக்கு தான் போறேன் சித்தி, எங்க அம்மா சொன்னா. வீட்டுல ஒரே பிரச்சனையா இருக்கு பாத்தீங்களா, அதான் குலதெய்வ கோயிலுக்கு போய் பூஜை பண்ணா நல்லதுன்னு தெரிஞ்சவங்க சொன்னாங்களாம். அதுக்குதான் எங்க அம்மா கூட்டிட்டு போறா.
எத்தான், உங்க அம்மா ஒன்னும் உங்களை குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிட்டு போகல. உங்களுக்கு வேற ஒரு பொண்ணோட கல்யாணம் பண்ணதுக்காக தான் கூட்டிட்டு போறாவ. நீங்க இவ கூட போகாதுங்க தான்.
ஏம்மா, சரோஜா சொல்றது உண்மையா? எதுக்காகமா இப்படி பண்றீங்க? எனக்கு அப்பவே லேசா சந்தேகம் வந்துச்சு. தம்பியும் அப்பாவையும் கூட கூட்டிட்டு வரல, என்னையும் மட்டும் கூட்டிட்டு போறீங்களேன்னு யோசிச்சேன். இருந்தாலும் இந்த விஷயத்துல நீங்க போய் சொல்ல மாட்டீங்கன்னு நினைச்சேன். ஏமா இப்படி பண்றீங்க? நான் தான் அன்னைக்கு நீங்க பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போகும்போதே சொன்னேன்ல, எனக்கு இதுலலாம் ஒரு துளி கூட இஷ்டம் கிடையாது, வேண்டான்னு சொன்னேன்லம்மா. நீங்க எதுக்காக மறுபடியும் கேட்காம அதே தப்ப மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டு இருக்கீங்க? குழந்தைய நீங்க தானே எனக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சீங்க.
ஆமா, இவள நான் உனக்கு பார்த்து பார்த்து கட்டி வச்சேன். இளையவன் தான் ஓடிட்டான். நீ அப்படி ஓடிடக்கூடாதுன்னு தான் இவள கட்டி வச்சிருந்து. இவளை கட்டி வைக்கிறதுல எனக்கும் உங்க அப்பாவுக்கும் ஒரு துளி கூட இஷ்டமே கிடையாது. என்ன செய்ய வேற வழி இல்லாம தான் கட்டி வச்சேன்.
சரிம்மா, அதான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கல்ல, விட வேண்டியதானே. மறுபடியும் எதுக்காக எங்களை பிரிக்கிறதுக்கு நினைக்கிறீங்க?
அவ செஞ்ச தப்பு என்னன்னு உனக்கு நினைவில்லையோ? எல்லாம் மறந்து போச்சு மாணிக்கம்.
ஏம்மா, அவ ஏதோ தெரிஞ்சு தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டா. அதுக்காக தான் இத்தனை நாள் அவங்க அம்மா வீட்டுல இருந்தா. இப்ப எனக்கும் அந்த கோவம்லாம் போயிடுச்சு, அவளும் அந்த மாதிரி தப்புலாம் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டா. இதுக்கு மேலேயே அவளை ஏத்துக்காம விலக்கி வச்சிருக்கிறதே தப்பு. நீங்க அது மட்டும் இல்லாம எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு வேற ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்கீங்க. எனக்கு இதெல்லாம் பிடிக்கலமா.
மாணிக்கம், நான் உனக்கு கல்யாணத்துக்குலாம் ஏற்பாடு பண்ணல. ஒரு பூஜை இருக்கு, அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டு இருக்கேன், வா போவோம்.
ஏங்க உங்க அம்மா பொய் சொல்லியாவ? இவ்வளவு நேரம் எப்படி பேசியிருந்தோ பாத்தியில்ல?
குமரி, நீ வாயை மூடிட்டு இருந்துரு. இல்ல நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இப்ப நல்லவ மாதிரி நாடகம் போட்டுட்டு இருக்கியோ? நீ செஞ்சதை நான் எதையும் மறக்கல. என்னைய வேலைக்காரியை விட மோசமா இந்த வீட்டுல வேலை வாங்கியிருக்க. உன்னைய நான் மன்னிப்பேன்னு நினைக்கிறியோ? ஒரு காலமும் நான் மன்னிக்க மாட்டேன்.
எத்தை, அவ தான் தப்பு என்ன செய்ய மாட்டேன்னு சொல்லியல்ல.
நீ பேசாத குமரி, நீ இவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வாரியோ? வாயை மூடிட்டு போயிரு, என்கிட்ட வாங்கி கட்டிக்கிடாத சொல்லிட்டேன்.
நான் எதுக்கு வாய மூடிட்டு போனோம்? உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சேன்னு பயப்படுறீங்களோ? வாயெல்லாம் மூடிட்டு போக முடியாது. என்னை மாதிரி தான் அவளும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கா. அதனால அவளுக்காக நான் தான் கேட்பேன். நான் இதை கூட கேட்கலனா நாளைக்கு எனக்கும் இதான் பண்ணுவிய. இப்ப எதுக்காக அத்தானை கூட்டு போன்னு துடிக்கிறியே? அவையெல்லாம் எங்கேயும் வரமாட்டாவ. வரதா இருந்தா குழந்தைய சேர்ந்து வருவா. இல்லனா என்னையும் கூட்டு போங்க, நானும் வரேன்.
நீ இப்ப மாசமா தானே இருக்க, நீ எங்கேயும் வரக்கூடாது. அப்புறம் இந்த குமரியை நான் மருமகளாவே ஏத்துக்கிடையில. இவளா எங்க குடும்ப விஷயத்துக்கு வர வேண்டாம்.
நல்லா இருக்கு உங்க நியாயம். நீங்க எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கிய? அவளும் வரக்கூடாது, இவளும் வரக்கூடாது, யாரும் வரக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? அப்போ உங்க மூத்த மகனை கல்யாணத்தை தானே முடிக்க போறியே, அதனால தானே யாரும் பாத்திரக்கூடாதுன்னு பயப்படுறியே.
இங்க பாருங்க, அவிய மகனை அவிய கூட்டிட்டு போய் கல்யாணம் முடிப்பாவ இல்ல பூஜை பண்ணுவாவ, அது அவிய இஷ்டம். இப்படியே அடுத்தவியெல்லாம் வந்து கேட்க கூடாது.
என் மருமகளுக்காக நான் தான் கேட்பேன். நீங்கள் எல்லாம் கூடி அவ வாழ்க்கை கெடுக்கன்னு நினைக்கிறிய. அவ வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினைக்க நான் கேட்க கூடாதோ? வாயை மூடிட்டு போயிருங்க. அவரை கூட்டிட்டு போக கூடாது, அவர் இங்கதான் இருக்கணும்.
மாணிக்கம், நான் உனக்கு அம்மையா இல்ல இவ உனக்கு அம்மையா? அவ இவ்வளவுக்குள்ள பேசிட்டு இருக்க, நீ அப்படியே நின்னுட்டு இருக்க, என்ன மாணிக்கம்? எங்க அம்மா கூட தான் நான் போவேன்னு சொல்லிட்டு வா போவோம். மாணிக்கம், எதுக்குப்பா எல்லாரும் முன்னாடி உங்க அம்மையை அசிங்கப்படுத்தியா?
வா போவோம். குலதெய்வ கோயில்ல போய் பூஜை தானே பண்ண போறோம். இதுக்கு எதுக்கு எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்காங்க, நீயும் கேட்டுட்டு இருக்கா? வாப்பா, போயிட்டு வந்து எதா இருந்தாலும் பேசிக்கிடுவோம்.
சித்தி, நீங்க ரொம்ப நல்லவிய மாதிரியே கூப்பிடாண்டா. எல்லாரோட குணமும் எப்படி இருக்கும்னு எங்களுக்கு நல்லா தெரியும்.
சரோஜா, நீ இப்படி எல்லாம் பேசாதம்மா. மாசமா இருக்க பிள்ளை இப்படி ரொம்ப குதிச்சு குதிச்சு எல்லாம் பேசக்கூடாது. கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு வீட்டுக்குள்ள போயிருமா. அப்புறம் உனக்கு ஆகாது, அந்த குழந்தைக்கு ஆகாது இப்படி குதிச்சேனா.
என்ன சித்தி, ரொம்ப நல்லவிய மாதிரி நடிக்கிறீங்களோ? நான் எப்படி பேசணும் எனக்கு தெரியும், நீங்க ஒண்ணும் சொல்லி தராண்டா.
கோமரி, உன் நல்லதுக்கு தானே சொல்லி, அது கூட உனக்கு புரியல. அவளே ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்கா. எனக்கு மருமகள் வந்து சேர்ந்திருக்காங்க பாரு. உங்களெல்லாம் என்னத்த சொல்லனே தெரியல. நல்லதும் சொல்லாமல கெட்டதும் சொல்லாமல. மாணிக்கம், இப்ப நீ எங்க கூட வாரியா இல்லையா?
ஏம்மா, எதுக்காக எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறீங்க இப்போ? இவங்க எல்லாரும் சொல்றது பார்த்தா எனக்கும் சந்தேகமா இருக்குமா. நீங்க அதுக்குதான் யாருக்கும் தெரியாம என்னை கூட்டிட்டு போறீங்களோ? எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்கன்னா நான் வரல.
மாணிக்கம், கல்யாணம் இல்ல, பூஜை தான் இருக்கு, வா போவோம்.
அப்போ சரோஜா, குழந்தை, ஆனந்த் எல்லாரையும் கூட்டிட்டு போவோம். அப்பாவையும் கூப்பிடுங்க. குடும்பத்தோட தானே போகணும்னு சொன்னீங்க. இப்ப எதுக்காக என்னையும் மட்டும் கூட்டிட்டு போறீங்க? எல்லாரும் வந்தா நான் வாரேம்மா, இல்லைன்னா நான் வரல, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
மாணிக்கம், ஆனந்துக்கு அப்பாக்கும் தோட்டத்துல இப்ப வேலை இருக்கா, அதனால அவிய இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு வாரேன்னு சொல்லியிருக்காவே. சரோஜா இப்ப மாசமா இருக்காங்க, வேண்டாம். இந்த குழந்தைய நான் மருமகளாவே நினைக்கல, அதனால அவள நம்ம கூட வராண்டா. வா, நம்ம மட்டும் போவோம்.
சரோஜா மாசமா இருக்கா, குழந்தை வரண்டான்னு நான் வாரேன்.
நீங்களா? நீங்க எதுக்கு? நீங்க எங்க குடும்பத்துக்கு யாரு? என் தம்பி குடும்பத்துல ஏதாவது பூஜை பண்ணா நீங்க போலாம், நியாயம் இருக்கு. இதுக்கு எதுக்கு வரணும்?
நான் ஒன்னும் உங்க பூஜையில கலந்துக்கிட மாட்டேன். சும்மா வந்து என்ன பண்றீங்கன்னு பார்க்க போறேன்.
யாரும் வராண்டா. மாணிக்கம், இப்படி அடுத்தவையெல்லாம் நீ பேசுறதுக்கு வைக்காத, வா போவோம்.
ஏம்மா, நான் வரலம்மா.
நீ மட்டும் இப்ப என் கூட வரையில நான் எந்த ஆளையாவது போயிருவேன் சொல்லிட்டேன்.
எம்மா.
வாரியா இல்ல நான் போட்டுமா?
ஏம்மா, எதுக்காகம்மா இப்படி சொல்றீங்க?
மாணிக்கம், நான் கேட்கறதுக்கு ஒரு முடிவு சொல்லு. வாரியா நான் போட்டுமா?
வாரேம்மா.